வணக்கம் நண்பர்களே. நீரானது அதுவே உணவாகவும் உணவுப் பொருளாகவும் உற்பத்தி செய்யவும் பயன்படுகிறது. அதையே திருவள்ளுவர் உணவாகியும் உணவாக்கியும் பயன்படுவது மழை என்றார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்ற அந்த அருமையான திருக்குறள் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படின்னு இளங்கோவடிகளும் பாடியிருக்கார். அப்போ அப்படிப்பட்ட போற்ற வேண்டிய நீரை நாம் வீணாக்கலாமா? குழாய்களில் தண்ணீர் சொட்டு சொட்டாக வீணாகினாலோ, தரையில் தண்ணீர் சிந்தினாலோ, அல்லது நாமே அளவாக பயன்படுத்தாமல் வீணாக்கினாலோ கடன் பிரச்சனை ஏற்படும். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அது உண்மைதான். நீர் ஆதாரம் என்பது மழை பெய்வதால் மட்டுமே கிடைக்கிறது. நீரால் சூழப்பட்ட உலகம் என்றாலும் கடல் நீர் பயன்படுத்த இயலாது. எனவே வீணாக்காமல் பயன்படுத்துவோம்.